வணக்கம் பாஸ்டர் நான் ஸ்ரீலங்காவில் இருந்து தீபிகாக்கிரிய தரிசினி பேசுறேன் ஒவ்வொரு நாளும் யூடியூப்ல ரொம்ப அருமையா இருக்கு அழகா இருக்கு நான் வந்து ஒரு இந்து சமயத்துல உள்ள பொண்ணு உங்க வீட்டு பெரியவரை கேட்டு கேட்டு என் மனம் மாறி இப்ப நான் வந்து கிறிஸ்தவ பிள்ளையாக மாறிட்டேன் அந்த மாற்றத்துக்கு நீங்க தான் பாஸ்டர் காரணம் ஒரு நாள் எனக்கு ரொம்ப இடுப்பு வலியா இருந்துச்சு அது பல காலமா இருந்த இடுப்பு வலி சுகமளிக்கிற வல்லமேல நீங்க ஒரு பிரியர் செஞ்சிருந்தீங்க அத ஜெபத்தை கேட்டு என் இடுப்பு வலி இல்லாம போனதுல இருந்து எனக்கு இயேசுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துருச்சு அதுல இருந்து இது வரைக்கும் உங்க பிரியரை நான் கேக்குறேன் இப்போ ஒரு ஒன் இயருக்கு மேல ஆகுது ஒவ்வொரு நாளும் காலையில நான் உங்க ஜெபம் கேட்பேன் நைட்டு கேட்பேன் நீங்கள் போடுற சின்ன சின்ன சோட் பிரேயரை கூட கேட்பேன் நான் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கட்டும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கட்டும் நீங்கள் நிறைய பேரை வந்து சுகப்படுத்துறீங்க உங்கள் பிரேயர் வந்து ரொம்ப வல்லமையானது பாஸ்டர் கேட்கும் போது சுகம் அளிக்கிற வல்லமை உங்கள் கேட்கும் கேட்கும்போது எந்த இடத்துல வழியா என்ன தொல்லையா இருந்தாலும் உடனே மறையுது ரொம்ப வல்லமையான ஜெபம் பாஸ்டர் நீங்க பண்ற ஜெபம் ரொம்ப நன்றி நீங்க நல்லா இருக்கணும் உங்க குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும் கருத்துரு உங்களா எந்த நாளும் ஆசீர்வதிக்கணும் உங்களுக்கு நோய் நொடி இல்லாம நீங்க நல்லா வாழணும் அத நானும் ஆண்டவர்கிட்ட கேக்குறேன் ஆண்டவர்கிட்ட ரொம்ப மண்டாடி கேக்குறேன் உங்க குடும்பத்தையும் உங்களையும் ஆசீர்வதிக்கணும் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசையுடனே சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரோவேல் புத்திரோட சொல்லுவாயாக என்றார் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே அவருடைய நாமம் இருக்கிறவர் ஆம் பிரியமானவர்களே அவருடைய நாமம் இருந்தவர் அல்ல அவருடைய நாமம் இருக்கிறவர் அவர் மோசையுடனே கூட இருந்தவர் மட்டுமல்ல உன்னோடு கூட இருக்கிறவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எருசலேம் நகர வீதிகளில் இருந்தவர் மட்டுமல்ல அவர் உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உன்னுடனே கூட இருக்கிறவர் ஆம் பிரியமானவர்களே அவருடைய நாமம் இருக்கிறவர் பிரச்சனை என்னவென்றால் அவருடைய நாமத்தை இருக்கிறவர் என்பதை இருந்தவர் என்று அநேகர் மாற்றி சொல்லுவதுதான் பிரியமானவர்களை என்றைக்கு அவர் இருக்கிறவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறீர்களோ அன்று முதல் வேதத்தின் சம்பவங்கள் உங்கள் அனுபவம் ஆனால் என்று அவர் இருந்தவர் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அன்று முதல் வேதம் என்பது உங்களுக்கு வெறும் கதைகள் கூறும் சரித்திர புத்தகம் மாத்திரமே பிரியமானோ இதுதான் பாரம்பரிய கிறிஸ்தவனுக்கும் பரவச கிறிஸ்தவனுக்கும் இருக்கின்ற வித்தியாசம் ஒருவர் அற்புதங்களை செய்தார் என்கிறார் ஒருவர் இன்றும் செய்கிறார் என்கிறார் காரணம் இரண்டாம் ஆணவர்களுக்கு அவர் இருக்கவராகவே இருக்கிறார் என்பது பிரியமானவர்களே இஸ்ரோவேல் ஜனங்கள் தேவன் முற்பிதாக்களோடு இருந்தார் என்றார்கள் தேவனோ நான் உங்களோடு இருக்கிறவர் என்று இஸ்ரவேல் புத்திரிடத்தில் சொல்லு என்றார் அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசையுடனே சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்லுவாயாக என்றார் பிரியமானவர்களே கடந்த கால அற்புதங்களை பார்த்து கண் சிமிட்டாமல் நிற்கும் கணவான்களே அவர் இருந்தவர் பிரியமானவர்களே அவர் இருக்கிறவர் தலைமுறை தலைமுறைக்கு இதுவே அவர் பிரஸ்தாபம் உங்களுக்கு மட்டும் இருக்கிறவர் அல்ல உங்கள் பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் அத்தனை பேருக்கும் அவர் இருக்கிறவராகவே அவர் இருக்கிறார் தேவனின் நிகழ்கால திட்டங்கள் அவரின் கடந்த கால திட்டங்களை விட அற்புதங்களை விட ஆயிரம் மடங்கு மேலானது இந்த காலை வேளையில் நீங்கள் தியானிக்க வேண்டியது நீங்கள் சொல்ல வேண்டியது என் தேவனாகிய கத்தர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் அவர் இருக்கிறார் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார் ஆமேன் இதை சொல்லி பாருங்கள் நிச்சயமாகவே என் தேவன் தம்முடைய பிரசனத்தை உங்க மேல ஊற்றுவார் ஜெபிக்கலாம் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே இந்த காலை வேலைக்காக உமக்கு நன்றி கிருபையும் இரக்கமும் உள்ளவர் மனதுக்கம் உள்ள தேவன் அப்பா நீங்க உயிரோடு இருக்கிறவர் எங்களை வாழ வைத்து அழகு பார்க்கும் தேவன் எங்கள் கரங்களை பிடித்து பயப்படாதே என்று சொல்லக்கூடியவர் அற்புதமான தேவன் அதிகம் அதிகமாய் எங்களை நேசிக்கிறவர் உண்மையாய் நேசிக்கிறவர் கடைசி மட்டும் நடத்துவேன் என்று சொன்னவர் அப்பா நீங்க எங்கள் நல்ல மேய்ப்பர் நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் எசப்பா எங்களுக்காக உங்க ஜீவனை நீர் கொடுத்தீர் நீங்க சொன்னீங்க நானே நல்ல மேய்ப்பன் நான் என்னுடைய என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்று எங்கள் இசுவேலின் மேய்ப்பர் யோசைப்பை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவர் செவி கொடுக்கும் தேவன் கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் பிரகாசமான வெடிவெளி நட்சத்திரம் எங்களை சுற்றிலும் பிரகாசிக்கிறவர் எங்கள் மேல் வந்து வாசம் பண்ணுகிறவர் எங்கள் மேல் வந்து தங்குகிறவர் பரிசு தாவியானவரே இந்த காலை வேலைக்காக நன்றி இந்த காலை வேளையிலும் என் கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அமருவதற்காக நன்றி சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்து ஏழு சொல்லுகிறது அவர் நம்முடைய தேவன் நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்கள் அவர் கைக்குள்ளான ஆடுகள் அவர் நம்முடைய நல்ல மேய்ப்பன் இந்த காலை வேலையில அப்பா இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் மேன்மைப்படுத்தணும் சுவாமி உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள் உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள் நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள் என்று ஏசாயா சொன்ன வார்த்தையின்படி இந்த காலை வேளையிலும் உன்னுடைய மகத்துவம் உள்ள கரம் அமரணும் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் சுவாமி எங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்த விரும்புகிற எங்கள் அண்டவர் உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் நிமித்தம் இஸ்ரோவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தம் உன்னிடத்திற்கு ஓடி வரும் அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து கத்துடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம் அவருடைய நாமத்தை மேன்மைப்படுத்துவோம் நிச்சயமாகவே இந்த நாளில நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள் அற்புதங்களை காண்பீர்கள் தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக செல்வார் இந்த காலை வேளையிலும் உங்கள் வாழ்க்கை உங்கள் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கை உயரும் ஆசீர்வாதமான அற்புதமான ஒரு வாழ்க்கையாய் மாறும் பிரிய அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் கர்த்தரை தேடுகிறவள் இருதயம் மகிழட்டும் இந்த காலை வேளையில் சங்கீதக்காரன் சொல்லுகிறான் சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள் நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம் ஹலெ லோய்யா ஹலெ லூயா எங்களை வழி நடத்தும் தேவன் எங்களை உத்தமனான சமையான பாதைகளிலே எங்களை வழிநடத்துகிறவரே உமக்கு நன்றி இந்த காலை வேளையிலும் அப்பா என்னுடைய இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் கர்த்தருடைய கரம் வந்து அமரட்டும் அப்பா சொல்லுகிறது கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை அவர் போதிப்பார் அவருக்கு பயப்படுகிற மனுஷன் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன் நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மை பாதுகாக்கும் தேவன் நம்முடைய கரங்களை பிடித்து நம்மை நடத்துகிறவர் நம்மை வெக்கப்பட்டு போக விடாதபடி நித்தமும் நடத்துகிறவர் இந்த அதிகாலை வேலையிலும் என் ஜபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி இந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள் அவர் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறவர் அவர் இருக்கிறவராக இருக்கிறவர் என்று சொல்லி பாருங்கள் என் உள்ளத்தில் எப்பொழுதும் இருக்கிறார் என்று சொல்லுங்கள் என் வீட்டை சுற்றிலும் அவர் இருக்கிறார் என்று சொல்லுங்கள் என் முன்னையும் அவர் இருக்கிறார் என்று சொல்லுங்கள் என் பின்னையும் அவரே இருக்கிறார் என்று சொல்லுங்கள் என் வலப்பக்கமும் என் இடப்பக்கமும் என் தேவனாகிய கர்த்தர் என்னோட இருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள் சாசுகள் உங்களை விட்டு விலகும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் ஒரு தெய்வீக பிரசுரம் பிள்ளைகளை சூழட்டும் யாரெல்லாம் விசுவாசத்தோடு என் கிறிஸ்து இயேசுவை அறிக்கை பண்ணுகிறார்களோ ஆலை லோயா அவருடைய நாமமாகிய இருக்கிறவர் அவர் இருக்கிறவர் என்றும் எப்பொழுதும் அவர் இருக்கிற வண்ணமாய் இருக்கிறவர் அப்பா வல்லமையுள்ள தெய்வமே இந்த காலை வேலையில உங்களுடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வ நீர் ஒருவர் மாத்திரமே அமராஜா உங்கள் கிருபை அதிகம் அதிகமா இந்த காலை வேலையில ஒவ்வொரு பிள்ளைகளும் ஊற்றப்படட்டும் கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கிறவரை ஆண்டவர் நெருக்கத்தில் இருந்து அப்பா வேதனையிலிருந்து உண்மை நோக்கி பார்க்கிற பொழுது நீர் பதில் தருகிறீர் அப்பா சத்ருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளும் அதிகாரத்தை நீர் எங்களுக்கு தருகிறீர் இந்த காலை வேலையில் விசேஷித்த பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும் சத்ருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ள என் தேவன் பிள்ளைகளை எடுத்து நீர் பயன்படுத்தணும் அப்பா இந்த நாளில் உன்னுடைய பிள்ளைகள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளட்டும் வெற்றியை காணட்டும் அப்பா சத்ருவின் கிரியைகள் போராடுகிற பிசாசுகள் ராஜாவுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களை கெடுக்கிற எந்த ஆவிகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்திலிருந்து ஜெபத்தின் மூலமாக கட்டப்படட்டும் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுதே என் கத்தோட கரம் இறங்கணும் பரிசுத் ஆவின் அளவில்லாத வல்லமை மாற்றணும் வெளிப்படணும் அப்ப தேங்க் ஜீசஸ் சீஸ் ஹாலே லோய்யா ஹாலே லோய்யா சுனி ஆவிகள் சைவினை பிசாசுகள் எல்லாம் இப்பொழுது விலகட்டும் தேங்க்யூ ஹோலி ஸ்பிரிட் சர்வ வல்லமையுள்ளவரையும் உமக்கு நன்றி மகா பெரியவரையும் உமக்கு நன்றி அப்பா இந்த காலை வேளையிலும் சுவாமி என்னோட இணைந்து ஜபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய வல்லமை இறங்கணும் அப்பா சமாதானத்தின் தேவன் ஒவ்வொருவரை நீர் தொடணும் அப்பா என் தேவனுடைய கிருவை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கணும் புதிய கிருவையினாலே ஆண்டவன் இந்த காலை வேளையிலே நீர் நிரப்பணும் அப்பா அதிகாலையில் கத்தரை தேடுகிறவன் கண்டடைவான் இந்த காலை வேளையிலும் நீங்கள் தேடுகிற பொழுது இந்த நேரத்தில் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாகவே இந்த கிறிஸ்து இயேசுவை நீங்கள் அறிவீர்கள் அவர் உங்களுக்கு போதிப்பார் அவர் உங்கள் இருதயத்துக்குள் வாசம் செய்து உங்களை செம்மையான பாதையில் வழிநடத்துவார் அவரைப் போல ஒரு நல்ல ஒரு ஆலோசகர் இல்லை நிச்சயமாகவே எந்த ஒரு காரியத்திலும் நாம் அவரிடத்தில் உதவி கேட்கிற பொழுது அவர் ஓடோடி வந்து நமக்கு உதவி செய்யும் தேவன் பரிசுத்த ஆவியானவரே உங்கள் வல்லமை மிகப்பெரியது தேவன் தம்முடைய ஆவி அளவில்லாமல் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் ஊற்றுகிறார் இந்த காலை வேளையில் சுவாமி என்னோடு இணைந்து ஜபிக்கிற என் சத்தத்தை கேட்கிற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உறுதியாய் நின்று பிக்கிறிஸ்துவே தேவன் அவர் என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் என் குடும்பத்தின் சூழ்நிலைகளை மாற்றுவார் என் கண்ணீரை மாற்றுவார் என் புலம்பலை அவர் மாற்றுவார் என் வியாதியை என்னை விட்டு விளக்குவார் பிசாசின் பிடியிலிருந்து எனக்கு அவர் விடுதலையை தருவார் காரணம் என் மேல் அவர் அளவு கிடந்த அன்பு வைத்திருக்கிறார் ஆகவே நான் பயப்படேன் எந்த ஒரு பொல்லாப்பையும் எனக்கு நேரிடாது என்றுங்கிற ஆழமான ஒரு வார்த்தையை விசுவாசத்தோடு வெளிப்படுகிற பொழுது என் இயேசு இந்த காலை வேலையிலப்பா நீருமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்துவது நிச்சயம் எங்கே என் நாமம் பிரஸ்தபடுத்தப்படுகிறதோ எங்கே என் நாமம் மகிமைப்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்தில் நான் இறங்கி தான் வந்து அவர்களை ஆசிர்வதி சொன்னீங்களே இந்த காலை வேளையிலும் இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து இணைந்து ஜபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய குருவை வல்லமை மகிமை இந்த காலை வேளையில் அதிகம் அதிகமாய் ஊற்றப்படட்டும் சுவாமி நன்றி ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் நீர் உடைய வார்த்தையை அனுப்பி சுகமாக்கும் என ஆண்டவர் வார்த்தையை சொல்லி விடுதலையை கொடுக்கிற உங்களுடைய சத்தியத்தை கேட்கிற பொழுது விடுதலை ஆகிறார்கள் ராஜா இந்த விடுதலையின் வார்த்தையை இந்த விடுதலையின் ஜபத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மகிமையின் யார் அந்த மகிமையின் சேனைகளின் கர்த்தர் அவர் யுத்தத்தில் பராக்கிரமசாலியம் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் அத்தனை கிரியர்களையும் அழித்து போடும் ஆற்றலும் வல்லமையும் கொண்டவர் நாம் ஆராதிக்கிற தேவன் சத்துருவின் கிரியைகளை முழுவதுமாக முறியடிப்பாராக இந்த காலை விசேஷித்த விசேஷித்த ஒரு ஒரு அபிஷேகம் அபிஷேகம் கேட்கிற ஒவ்வொரு மேலும் இறங்கணுமாப்பா குடும்பத்தில் காணக்கூடிய சாப கட்டுகள் அறுபட்டு போகணும் குடும்பத்தில் காணக்கூடிய வியாதிகள் பிள்ளைகளை விட்டு விலகணும் எப்படிப்பட்ட தீராத வியாதியிலும் மருத்துவர்கள் கைவிட்டிருந்தாலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சகோதரி மருத்துவரே கைவிட்டு விட்டார் நான் என்ன செய்யட்டும் என்று அங்கலாய்த்து நிற்கிறீங்க உங்க வைத்தியர் இன்னும் மறிக்கவில்லை அவர் மறித்தாலும் மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தவர் அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறவர் அவர் இருக்கிறவராய் இருக்கிறவர் இந்த இருக்கிறவர் உன் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவார் ஹாலில் விடுதலையை தருவார் இயேசுவின் நாமத்துல நான் ஜெபிக்கிற இந்த தானே சரியத்துல காணக்கூடிய அத்தனை பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும் நான் ஜெபிக்கிற நேரத்துல தானே மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேரணும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வரணும் அப்பா எல்லாவற்றுக்கும் மேலாக உண்மை அங்கு வெளிப்படணும் என் கருத்துடைய கரம் இன்னும் அதிகமாக இறங்கட்டும் சபிக்கப்பட்ட ஆவிகள் சத்துருவின் கிரியர்கள் போராடுகிற தந்திரங்கள் மந்திரங்கள் மாந்திரீகங்கள் ஏவல் பிசாசுகள் கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறணுமாப்பா ஒன்றும் உன்னை சேதப்படுத்துவதில்லை சிங்கத்தின் மேலும் வெறியன் பாம்பின் மேலும் நீ நடந்து வலு சர்ப்பத்தையும் பால சிங்கத்தை நீ மிதித்துப் போடுவாய் என்கிற வார்த்தையின் படி இந்த காலை வேலை விசேஷித்த வேலையாக அமையட்டுமாப்பா பிசாசின் கிரிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும் அவன் தந்திரங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு போகட்டுமாப்பா என் கிறிஸ்து மகிமை கரு நான் ஹாலே லூயா எலோஹீம் சர்வ வல்லமை உள்ளவரே இந்த நேரத்தில் தானே இந்த அதிகாலை வேலையில் தானே ஜெபிக்கிற நேரத்தில் தானே என் கருத்துடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டுமாப்பா அப்பா சுவாமி வழியாகவே எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் நோய்களையும் நீர் சிலுவையில் சுமந்து தீர்த்தீங்க உங்கள் தளபோகளால் நாங்கள் சுகமானோமாப்பா இந்த காலை வேலை விசேஷித்த வேலையாக இருக்கட்டும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும் வேலையாக நடக்கட்டும் அப்பா ஆலையில் புதிய காரியங்களை துவக்குகிற நாட்களாக இந்த நாட்கள் மாறட்டும் வியாபாரத்தில் எனக்கு விருத்தியே இல்லை வியாபாரத்தில் நஷ்டம் கடன் பாரத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிற சகோதரியே என் கிறிஸ்து சொல்லுகிறார் உன் வியாபாரத்தில் உனக்கு இனி விருத்தி உண்டாகும் என் கருத்து ஆசீர்வாதம் வந்து அமரும் ஏசப்பா சுவாமி உங்க மகிமையுள்ள கரம் இந்த காலை வேலையில் இதை கூப்பிடுகிற ஒவ்வொரு மேலும் இறங்கணும் விசேஷித்த அற்புத அடையாளங்கள் நடக்கணும் அப்பா முடியாததை முடிய பண்ணுவீராக என் ஆண்டவர் கல்வாரிய சிலுவையை நோக்கி பார்க்கிற இந்த நேரத்தில் தானே இந்த காலை வேலையில் தானே ராஜா மகிமையானது பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் உடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் விழட்டும் ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக்கொள்ளணும் சாமி விடுதலையை பெற்றுக் கொள்ளணும் பொல்லாத ஆவிகளும் பிசாசின் கிரிகளும் நாமத்தில் இந்த ஜபத்தை கேட்கிற பொழுது தேவ வல்லமை இறங்கணும் நாமத்தினாலே உயர்ந்தவரே உமக்கு நன்றி சர்வ வல்லமையுள்ளவரே உமக்கு நன்றி உடைய பரிசுத்த ரத்தத்தை இந்த காலை வேளையில் ஒவ்வொரு பிள்ளைகளுமே நான் தெளிக்கிறேன் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு மேல் நான் தெளிக்கிறேன் பாதுகாப்பை என் கிறிஸ்து நீர் கொடுக்கணும் இதனால் முழுவதும் சுகபத்திரமாய் ஆரோக்கியமாய் கத்தருக்கு என்று சாட்சியாக நிற்க என் தேவனின் கிருபை பாரு do it okay அமராஜா உன்னதமானவரை உமக்கு நன்றி அப்பா கூப்பிடுகிற யாவருக்கு சமீபமா இருக்கும் ஆண்டவர் இப்பொழுது எங்கள் ஜபங்களை கேட்கிறீர் உமக்கு நன்றி சுவாமி விசுவாசம் உள்ள ஜபம் பிணியாலிய ரசிக்குமா எப்படிப்பட்ட வியாதிகளும் சரீரத்தை விட்டு இப்பொழுது விலகட்டும் கிட்னி ஃபெயிலியர் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் சரியாகப்படட்டும் பழட்டும் காணக்கூடிய பிரச்சனைகள் எந்த வியாதியாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும் அப்பா சவிக்கப்பட்ட ஆவிகள் துரத்தப்பட்ட செய்வினை பிசாசுகள் பில்லி சூனிய காரியங்கள் எதுவும் அப்பா பிள்ளைகளை குடும்பங்களை யாரையும் எந்த அனுமதி இல்லை உன்னதமான என் கத்தோடைய கரத்தில் ஒவ்வொருவரை நான் தருகிறேன் சுவாமி ஒவ்வொருவரை ஆண்டோர் சுற்றி பாதுகாக்கணும் அப்பா கடன் வாரங்கள் நீங்கணும் ஆளே லூயா என் தேவன் அப்பா உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கணும் சுவாமி அதிசயத்தை பண்ணுவீராக ஆச்சரியமான காரியங்களை செய்வீராக என்று சொல்லி உன்னதமான கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறேன் என் தேவனுடைய வல்லமையோட கரம் இந்த நாள் முழுவதும் அற்புதமாய் நடத்தட்டும் புதிய கிருபை ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படட்டும் அப்பா தெய்வ பிரசன்னும் அப்பா பிள்ளைகள் போகிற இடங்கள்ல வருகிற இடங்கள்ல என் தேவனுடைய பிரசனமும் பிள்ளைகள் மேல் தங்கி இருக்கட்டும் அப்பா பிள்ளைகளை உங்களுடைய பிரசன்னமானது பாதுகாக்கட்டும் உயர்ந்தவரே உமக்கு நன்றி கிருவை தருகிறவரே உமக்கு கோடி அப்பா இப்பொழுதும் இந்த அதிகாலை வேலை ஜபத்தை கேட்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி விடுதலை நிச்சயம் வலி இருக்கும் உங்கள் கரங்களை வைத்துக் கொள்ளுங்கள் பலவீனமா இருக்கிற உங்கள் இடத்துல அப்பா உங்கள் சரியத்துல கரங்களை வையுங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன் அற்புதங்களும் அடையாளங்களும் உண்டாகட்டுமா அப்பா எந்த ஒரு பலவீனங்கள் சரியத்தில் காணப்பட்டாலும் சரி என் கிறிஸ்து இயேசுவின் மகிமை மேலும்லத்தையும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளணும் என் தெய்வ சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆளுக செய்யட்டும் இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபித்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் சரியத்தில் காணக்கூடிய எந்த விளவிலத்தையும் மாற்றி தருகிறவர் உங்க நாமம் மகிமைப்படுவதாக உயர்ந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா கத்துடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும் அழகு இல்லாத கிருவையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் ஒவ்வொரு மேல் வந்து அமரட்டும் என்று சொல்லி ஆசிர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் ஜபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமீன் ஆமேன் இந்த அதிகாலை ஜபம் உங்களுக்கு சொன்னால் மறக்காமல் பண்ணுங்க அது மாத்திரமல்ல இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க இதன் மூலமாக அவர்களும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் உங்களை வல்லமை உள்ளது